வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் என்ன சேவலெல்லாம் விலை என்னங்கிறத முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு சேவல் அதிகமாக வந்துச்சு. வெளி மாநிலத்திலேருந்து வியாபாரிகள் நிறையா வந்திருந்தாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சேவ இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருக்காரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கடுதரை தான் போட்டு வச்சிருக்கு, பொட்டைக்கு எதுவும் போடலங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாகவே இருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை கிலோங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூபா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. ஐயாயிரரூவானா நம்ம ஐயாயிரரூவா கொடுத்து வாங்க முடியாது. நம்மளுக்கு என்ன ரேட்டுக்கு கட்டுப்படியாகிற பார்த்துட்டு சேவல்காரர்கிட்ட பேசி சேவல்காரருக்கு ரேட்டு கட்டுப்படியாங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி வாங்கிக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது, விளையாட்டுக்கு கூட பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நீங்கள் பறவை பார்த்துட்டு கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ சொல்லியிருக்காரு சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப கடுதரை தான் போட்டு வச்சுருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நிறைய நம்பர் கேட்டிருந்தாங்க இது மாதிரி சேவல் பொட்டைக்கு வேணும்னு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா கடுதரை போட்டு வச்சுருக்குதுங்க. விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். தே சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலரை கிலோங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூபா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறவை வச்சுட்டு ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் சேவல் தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவலோட வெயிட்டு சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை வச்சு பார்த்துட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வாரம் மேக்ஸிமம் வந்த சேவல் எல்லாமே நம்ம சந்தைக்கு இப்போ இல்லை எப்பயுமே வர சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுக்கு பயன்படுத்துறது நல்லா லைனேஜ் உள்ள சேவலாகவே தான். இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூபா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதோட சேர்ந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோங்க. வே சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. சேவலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி பொட்டைக்கு போகிறதுக்கு நிறையா நண்பர்கள் கேட்டிருக்காங்க. வருதான்னு உச்சி பூங்கொண்டையில் வருது, வார வாரம் வருது. வந்து இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு எட்நூறுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரரூபா சொல்லியிருக்காரு. கூவத்தடியில் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா டை பிளாகு மயில். சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டுத்தரை போட்டு வச்சுருக்குதுங்க. வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. காலில் ஆணி இல்லை, சேவல் நல்லா. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலரை கிலோங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு சேவல்காரரு.
சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்ன முன்ன குறைக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதுக்கு மேலே நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. நாம் பேசுகிற பொறுத்து. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காருங்க. சேவலை வந்து பார்த்தீங்கன்னா கடுதரை தான் போட்டு வச்சுருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பொட்டைக்கு எதுவும் போடல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எட்டு கிலோ நாலு எட்நூறு வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சரி, நாலு எட்நூறு சேவல் வெயிட்டு. சேவல் பிடிக்கிறவங்க பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பறவை வச்சு பார்க்கலங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பரவாயில்ல, நார்மலாக தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வேணா இதோட தகப்பன் நல்லா லைனேஜ் சேவலுக்கு போட்ட இறக்கணும் குஞ்சு தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் பிடிச்சா நம்ம இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூபா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இதுக்கு மேலே நம்ம ரேட்டு பேசி எடுத்து நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு பார்த்திங்கன்னா எல்லா லைனேஜிலுமே சேவலை வருதுங்க. காகம், மயில், பூதி, வல்லூர், கொக்கு வெள்ளை, இது மாதிரி பார்த்திங்கன்னா மயிலில், டை பிளாக்கு, பேடு சேவல், எல்லா லைனேஜ் உள்ள சேவலுமே அது வரும். இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூபா சொல்லியிருக்காரு. ஆறாயிரரூபா சொன்னோம்னா நம்ம ரேட்டு எதோ குறைச்சி நம்ம வாங்கிடலாங்க. ஏன்னா பொருளுக்கார ரேட்டு சொல்லியிருக்காரு. நம்ம என்ன ரேட்டு நம்மளுக்கு கட்டுப்படியாகிறது பார்த்துட்டு சேவல் பறவை வச்சு பார்த்துட்டு சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருக்காருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு தொள்ளாயிரங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரேட்டு நம்ம இப்போ பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல் பிடிச்சா ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சேவல்கார் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூபா சொல்லியிருக்காருங்க. சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கடுதல் தான் போட்டு வச்சுருக்கு, பொட்டை எதுவும் போடலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு சேவல்காரரு. நம்மளை தரமான சேவல் வாங்கணும்னா பிஸ்டான சந்தை கொங்கணாபுரம் சந்தை தான். இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலாக இருக்குது மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வந்து பார்த்திங்கன்னா சேவல் நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் பிடிச்சா நம்ம ரேட் பேசிக்கலாம். இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலரை கிலோங்க. சேவலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை வச்சு பார்த்துட்டு நம்ம பறவை பிடிச்சிருச்சுன்னா சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். சேவல் கொண்டு போனோம்னா கூட நம்ம சேவல் பறவை வச்சு பார்த்துட்டு கூட சேவல் பறவை நல்லா இருந்துச்சுன்னா கூட நம்ம பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறவை பார்த்துட்டு கொடுக்குற ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க சேவல்காரரு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்கிற சேவலுக்கு எப்பயுமே வந்து நம்ம சந்தையில் ரேட்டு அதிகம் தாங்க. பாருங்க, சுத்த டை பிளாக்கு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரரூபா சொல்லியிருக்காரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் இருந்தாலும் சேவல் நல்லா பறவை இருக்குது, கோழி எந்திரிச்சு பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறவை பார்த்து கூட ரேட்டு இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனை கொண்டு வந்தாருங்க நண்பர். சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு. இது மாதிரி நல்லா காகா சேவல் வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. காகத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா மா இருக்குது. வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து சேவல் எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் பிடிச்சா நம்ம சேவல்கார ரேட்டு பேசி ரேட்டு கட்டுப்படி ஆச்சுன்னா நம்ம சேவல் பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்திருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு எழுநூறுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோ சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை வச்சு பார்த்து கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பறவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. இதுக்கு மேலே நம்ம சேவல் வந்து ரேட்டு பேசி சேவல் பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பிடிச்சி நம்ம ரேட் பேசி நம்ம இந்த சேனலை நிறைய பார்க்குறீங்க, இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம போகிற வீடியோ தொடர்ந்து வார வாரம் இடம்பெறுங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஏதோ வந்து நம்ம சேனலை வந்து நிறைய குறை இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம கமெண்ட் பண்ணுங்கள், கரெக்ட் பண்ணிக்கலாம். சப்போர்ட் வந்து நம்மளுக்கு சேனலுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்போ தான் நம்ம வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸாக இருக்கும். எதாக இருந்தாலும் நாங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம சரி பண்ணிக்கலாம். போக போக நம்ம யூடியூப் சேனலை கொஞ்சம் டெவலப் பண்ணி.